ஹாய், ஹலோ, வணக்கங்க. நேத்தைக்கு கிளாத்தியும் கிழங்கு கூட்டும் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா? அதை வந்து விளாகாக பார்த்துடலாமா? எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கிழங்கு வந்து என்ன செஞ்சிடணும்னா வேக வச்சுக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. வேக வைக்கும்போது தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டு வேக வச்ச கிழங்கு தனியாக எடுத்துக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. சரியா? வேக வச்ச கிழங்குக்குள்ளாடி மாங்காய் இருக்கலாம், மாங்காய் கட் பண்ணி என்ன செஞ்சுடுங்க, போட்டுக்கிடுங்க. எப்பவும் போல தான் மாங்காய் எடுத்து சாப்பிட்றதுனால என்ன செஞ்சுடுங்க, சாப்பிட்டுக்கிடுங்க. அடுத்தது வந்து கிளாத்தி மீன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கட் பண்ணி வச்ச கிழங்க, சாரி மீனை அந்த கிழங்குக்கு மேலே என்ன செய்யணும், அப்படியே அழகாக அடுக்கி வைக்கணும் பார்த்துக்கிடுங்க. வச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புளி தண்ணி, சாரி புளியை வந்து கரைச்சி வச்சுக்கிடணும். சரியா? புளியை கரைச்சி அதுக்குள்ளே ஊற்றிடக்கூடாது. வச்சுட்டு அதில் மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, அப்புறம் வந்து என்னது மல்லிப்பொடி, இந்த மூணு என்ன செய்யணும் போட்டு அந்த புளி கரைசல் கூட நல்லா கலக்கிட்டு அப்படியே மேலண்டால என்ன செய்யணும், அதுக்கு உள்ளாடி ஊற்றணும் பார்த்துக்கிடுங்க. சரியா? அடுத்தது தேங்காய் அரைக்கணும். தேங்காய்க்குள்ளே வந்து சின்ன வெங்காயம் அப்புறம் சீரகம் இவ்வளோத்தையும் போட்டு தேங்காயும் தேவைக்கு என்ன செய்யணும், பரசி போட்டுக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. அடுத்தது எங்கள் அம்மா வந்து தான் போட்டால் பார்த்துக்கிடுங்க. நம்மளுக்கு உப்பு எல்லாம் கரெக்டாக போட தெரியாது. உப்பு போட்டுட்டு அப்படியே வந்து அதில் வந்து நல்லா இப்படி பரசி என்ன செஞ்சு விட்டுக்கிடணும். அதுக்கு மேலே வந்து கருவேப்பிலை என்ன செய்யணும், தூவிக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. அதுக்கு உள்ளாடி எனக்கு எங்கள் அம்மைக்கு என்ன வந்துட்டு சண்டையும் வந்துட்டு பார்த்துடுங்க. அப்படியே அலசி கொண்டு அடுப்பில் கொண்டு வைக்கணும் பார்த்துக்கிடுங்க. அடுப்பில் வச்சு கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பரான சுவையான கிழங்கு கூட்டு ரெடி.